ஓகே, காலையில் ஆறு மணி வெற்றிகரமாக.
என்னது?
என்னடா பொந்துல எட்டி பார்க்குற மாதிரி எட்டி பார்க்குற? அதாவது இப்பொழுது நாங்கள் எங்க போகிறோம் என்றால் மீன் பிடிக்க போகிறோம்.
மீன் பிடிக்க போறோமான்னு தெரியல, வாலாங்குளம் போறோம்.
அங்க வந்து மீன்பிடி வீரர்கள்லாம் வந்துருவாங்க.
அவன் வேடிக்கை பார்க்க போறான். அவன்
சாம்பல் நீரம் ஒரு கருஞ்சாந்து நீரம் ஒரு நாய்களே நவருங்கள். நாய்களா இருக்குண்டா. நீ ஒரு நாயெல்லாம் பார்த்துருக்கியா? அந்த டிராஃபிக்ல ஓரத்துல எல்லாம் படுத்துட்டு இருக்கும். அவ்வளோ டிராஃபிக் ஓடும். அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாம கவலமா போடாம நீ சவுண்டை போட்டாலும் சரி போலினா சரி நான் தோண்டா பைத்தியாரமையான அது பாட்டு ஜாலியா போகும். எஸ் பதினேழு மறக்கவே முடியாத பஸ்ஸுகள். எஸ் பதினேழு எயிட்டி ஃபோர் டி. நாங்களாம் ஆக்சுவலாக இங்கிருந்து டிப்ளமோ போகும்போது ரெகுலராக இங்கிருந்து எயிட்டி ஃபோர் டின்னு ஒரு பஸ் இருக்கும்.
ஆ
Eighty four B eighty four D ஜாலியாக நானும் சவுந்தரராஜன் வேடிக்கை பார்த்துட்டே போவோம்.
அப்பெல்லாம் எவ்வளோ நான் பஸ் டிக்கெட்டு?
ரெண்டு ரூபா,
ரெண்டா? நான் லாஸ்டா போகும்போது இங்க சேலத்துல முப்பது ரூபா கொடுத்து போனேன்.
அதாவது ரெண்டு ரூபானா கா காந்திபுரம் டு ஆவராம்பாளையம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா டிக்கெட். டைம் என்னாச்சு, பஸ்ஸில் வந்து முன்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். சி முன்னாடி உட்காந்துட்டு இருந்தேன். பஸ்ஸில் ஏறிட்டேன் ஆவராம்பாளையம் டு காந்திபுரம் பஸ்ஸில் முன்னாடி உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ
டிக்கெட்டு அவன் வரவே இல்லை.
ஆ
சரி வந்த எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா லாபம் அப்படிங்கிற நினப்ப உட்காந்துட்டும் இருந்தேன். பெருசாக கூட்டம் இல்லை.
ஆ
கண்டக்டர் பின்னாடியே நின்றுருந்தாப்புல, இல்லை நம்ம பாஸ் வச்சிருக்கோம் பஸ் பாஸ் வச்சிருக்கோம்னு நினைச்சாப்லயே என்னன்னு தெரியல, வரல முன்னாடி.
ஆ
இப்போ கரெக்டா ஒவ்வொரு ஸ்டாப்பா தாண்டுது. உமன்ஸ் தாண்டுது, அப்புறம் இந்த பிள்ளையார் கோயில் ஸ்டாப் தாண்டுது.
ஆ ஆ
கரெக்டா ராமகிருஷ்ணான் போக செக்கிங் இன்ஸ்பெக்டர் ஏறிட்டாப்ல.
ஐயோ.
ஏறணும்னு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுச்சு, பீதி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆல்ரெடி அங்கே ஒரு செக்கிங் இருக்கான் வேற உள்ள இருந்தானா, அவனை பிடிச்சி லாக் எடுத்துட்டு இருந்தாங்க.
ஆத்தாடி ஆத்தாடியாவது காத்தாடியாவது டிக்கெட் எடுக்க வக்கில்ல, வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை என்னடா?
அப்புறம் கண்டக்டரும் அப்படியே செக்கிங் இன்ஸ்பெக்டரை பார்த்து பம்பிட்டே முன்னாடி அப்படியே சைலண்டா வந்தாப்புல. வந்தும் நானும் நிறைய இந்த ரெண்டு ரூபா எடுத்து நீட்டினேன். நீட்டுன்னா டிக்கெட் கொடுத்துட்டாப்புல. ஜஸ்ட் மிஸ். இல்லைன்னா அப்பவே எனக்கு தெரிஞ்ச ஃபைன் ஐநூறுரூவான்னு நினைக்கிறேன்டா.
ஆ, நீங்க மட்டும்தான் போனீங்களா?
அப்பா இல்ல இல்ல கூட்டம் இருந்துச்சு ஒரு ஓரளவுக்குனா ரொம்ப கூட்டம்ல இல்ல, டோட்டலாவே ஒரு அஞ்சு ஆறு ஒரு ஏழு பேர் தான் இருந்திருப்பாங்க.
ஆ
கண்டக்டர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, வரவே இல்லை பக்கத்துல. பஸ் பாஸ் வச்சிருப்பான்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல.
ஆ
அதுக்கப்புறம் கடைசியா செக்கிங் இன்ஸ்பெக்டர் ஏறணும்னு அவனும் பம்புனா நானும் பம்புன்னு சன்னமா ரெண்டு ரூபா நீட்ல டிக்கெட் கொடுத்துட்டாப்புல. நல்ல வேலை. அதுதான்டா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். சரி கண்டக்டர் பக்கத்துல வரலினா தானா போய் எடுத்துருவேன். அது சரியான பீதியா இருந்துச்சு.
ஆ ஆ.
நீ இப்போ லீவில் இருக்கீல, அதே மாதிரி நாங்க ஸ்கூல் படிக்கும்போது, அதாவது உன்னோட உன்னோட ஏஜ் கூட இல்லை, மூணாவதோ நாலாவதோ படிக்கும்போது ஜே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படித்தேன்.
ஆமா. ஆ ஆ
அப்போ பிடி மாஸ்டர் இருந்தாப்புல, எங்க பிடி மாஸ்டர்.
ஆ
அவர் என்னன்னா இந்த லீவ் டைம்ல எல்லாம் சும்மா ஃபன் ஆக்டிவிட்டி மாதிரி கண்டக்ட் பண்ணுவார். நான் எவனுமே போல.
ஆ
அப்ப என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு பத்து பேர் தான் இருந்திருப்பாங்க ஸ்டார்டிங்ல.
ஆ
அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு வீடா வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அழைச்சு வீட்டுக்கே வந்துட்டாங்க. ஒரு பத்து பசங்க ஏரியாவில என்ன, ஏன்னா ஸ்கூல் பக்கத்துல தான் மேக்சிமம் எல்லாத்தோட வீடும் இருக்கும், அவருக்கு தெரியும்.
ஆ ஆ
ஆனா வீட்டுக்கே வந்துட்டாங்க, யார் யார் எங்கெங்க இருக்கான்னு ஒவ்வொரு பசங்கிட்ட ஒவ்வொருத்தங்க வீடா கேட்டு வீட்டுக்கு வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அழைச்சு ஊர் சுத்தலாம் வாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நாங்க இங்க ஸ்கூலுக்கு போயிட்டு அங்க வந்து ஃபன் ஆக்டிவிட்டிஸ் என்னன்னா, சரியான புல்லெல்லாம் நிறைய முளைச்சு கிடக்கும், அதை அரிக்கிறது, அதுக்கப்புறம் விளையாடுறது, அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாப்புல.
ஆ ஆ
கடைசியா வந்து என் கூட படிச்ச பொண்ணுடைய ஹோட்டல்லையே பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி, அதாவது இதோட எண்டா ஒரு ஒரு மாசம் நடந்திருக்கும். அந்த ஒரு மாசத்தோட எண்டா சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பாடெல்லாம் போட்டு, நான் தான் எங்க வீட்டுல இருந்து சரஸ்வதி சிலை இருக்கும் ஃபர்ஸ்ட், எங்க வீட்டுல ஒரு சிலை இருந்துச்சு, அந்த சிலையெல்லாம் எடுத்துட்டு போனேன்.
ஆ.
மீன் பிடிக்க வந்துட்டோம். இப்போ வந்து மீன்பிடி வீரர்கள் வந்துட்டு இருக்காங்க, ப்ரொஃபஷனல் மீன் மீன்பிடி வீரர்கள்.
இதுக்குள்ள போயிருட்டா அண்ணா? இதுக்குள்ள போயிருட்டா?
எதுன்னு ஸ்டார்ட் பண்ணுவே ஏ உழுத்துறாரு. ஓகே, உங்க கூட ஒரு அனிமலை கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அன்னைக்கு ஒரு வண்ண கிளிகாது ஒரு காது வண்ண.
நெஞ்சுக்கு நீதான் அன்பே. வா, என்ன நாத்தம் ஆலாங்குளம் அழகே.
நான் பாரு, சரக்கு அடிச்சுட்டு எங்க ஊத்தி வச்சுக்கிறாங்கன்னு பீடையா.
பைத்தியம்.
பிரவீன் அண்ணாவோட ரியாக்ஷன் சொல்லுண்ணா. நான் முன்னாடி பிரிட்ஜ் இருக்குல்ல, மேலே ஏறுற மாதிரி, அங்கதான் வாக்கிங் வர.
இதுல வாக்கிங்ல சூப்பர். மீன்பிடி வீரர்கள் மீனை பிடிக்கிறார்கள். ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கோம். மீன் கிடைக்குமா இல்லை பல்பு கிடைக்குமா என்று பார்ப்போம். இதற்காக ஐந்து மணி அளவில் நான் எந்திரிச்சு இவனையும் எந்திரிப்பி கூட்டிட்டு வந்திருக்கிறேன். ஏமாற்றுவானா பன்னீர், பொறுத்திருந்து பார்ப்போம். வந்துருவீங்களா மத்தியானம்?
அதான் வரலையாமா?
மத்தியானம் வரலையா?
ஏய் எங்கடா திருப்பி நான் நைட் ஷிஃப்ட் தூங்கவே இல்லை நானு.
பாய் வீட்டு கல்யாணம் மிஸ்டர் பேனீர், போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. friends நான் ஏட்டா ஒன்றும் கிடைக்க மாட்டேன். இவன் வேற கேமரா முன்னாடி இவன் யாரோ கோபாலு. சரி, இங்கே ஆக்சுவலாக மீன் கிடைக்கல, பல்பாகி விட்டு கொஞ்சம் தள்ளி போய் ட்ரை பண்ண போகிறோம்.
அது ஒன்றா வந்துட்டு இருக்கு
பம்பி ஆகி போறாருன்னு நினைக்கிறது. என்ன சேக்காவும் தெரியல இந்த வீடியோ.
ஓகே, அப்படியே வந்திருக்கலாமே, எதுக்கு கீழே குமிஞ்சு? சரி, இது எங்கே போகிறானுங்க உங்களுக்கு? ஒரு வேளை ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சா? ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா?
ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆ, எட்டு மணி ஆகும்.
மீனை பிடிச்ச மீன்பிடி வீரர்களுக்கு பயிற்சி பற்றவில்லை என்று நினைக்கிறேன். மிஷின் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. இப்போ வாலாங்குளத்தில் பார்த்தீங்கன்னா பல்ப் ஆயிடுச்சு. இன்னொரு இடத்துக்கு ஆக்சுவலாக போகிறாங்க, ஆத்துப்பாலம் பக்கத்தில். ஆக்சுவலாக வாலாங்குளம் லேக்கில் எந்த மீனும் சிக்கலை, அதனால ஆத்துப்பாலம் வந்துட்டோம். இங்கேயாவது கிடைக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபோன் ஏதாவது பிடிச்சின்றலாம். ஏமாற்றம், பன்னீர் எங்களை ஏமாத்திட்டான்,
நானா ஏமாந்துறேன்?
கூட்டிகிட்டு வந்து கழுத்தெறுத்துட்டான், தூங்க விடாம பண்ணிட்டான்.
நான் நைட் ஷிஃப்ட் நானு. உன் நிலைமையில என் நிலைமையில யோசிச்சு.
ஓ, இடமாற்றமா? ஓகே, இப்போ இடம் மாற்றம். ஆக்சுவலாக இன்னும் நாங்கள் பிளானை வந்து கைவிடல, இடம் மாற்றிட்டு அந்த பக்கம் போய் பிடிக்க போகிறோம். பரவாயில்ல, மீன்பிடி வீர வீரர்களை உண்மையாகவே பாராட்டுறேன். கஷ்டப்பட்டு மீன் வருதோ இல்லையோ முயற்சி பண்ணுறாங்க. அதாவது இதுவும் பல்பாகி விட்டது, மீன் கிடைக்கல.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.